ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது மனப்பூர்வமான நன்றிகள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஒவ்வொரு வீடியோவையும் பார்த்து லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அது எங்களுக்கு பேருதவியாகவும் இருக்கும். நிறைய உங்களுக்கு ப்ரோக்ராம் போடுற மாதிரி இருக்கும். இப்போ இன்னைக்கு இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சூரிய பெயர்ச்சியெல்லாம் கிடையாது. ஆனால் நம்ம பூலோகத்தில் இருக்கிறதுனால அந்த சூரிய பகவான் பெயர்ச்சி அப்படின்னு ராசிக்கு ராசி அப்படியே மாறுறதுனால, ஏன்னா பூமி வந்து நீள்வட்ட பாதையில் சூரியனை சுற்றுறதுனால சூரியன் ஒரே இடத்துல தான் இருக்குது. ஸோ அதுக்கு பெயர்ச்சியெல்லாம் கிடையாது, இங்கே அங்கே எல்லாம் மூவிங்கே கிடையாது. ஆனால் இந்த பூலோகம் அப்படியே பூமி சுற்றுறதுனால தான், நம்ம பூமியில் இருக்கிறதுனால தான் இந்த பெயர்ச்சிகள்லாம். அதேமாரி இன்ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிலையும் வரும்போது அதற்குண்டான பலாபலன்களை கொடுக்குறாரு பாருங்க. அந்த வகையில் இந்த சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா இதுவரைக்கும் துலா ராசியில நீச்சமடைந்து சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தார். இப்ப நீச்சமடைந்த துலாம் ராசியை விட்டு விலகி 17/11/2025 முதல் 15/12/2025 வரைக்கும் விருச்சிக ராசியில் சஞ்சாரம் பண்ண போறார். காலச்சக்கர தத்துவத்தின்படி இது 8வது ராசி. இந்த 8வது ராசியில சூரிய பகவான் டிராவல் பண்றது அப்படிங்கும்போது மிகுந்த பலத்தோடு சஞ்சாரம் பண்ண போறார். இதுல என்ன மிகுந்த பலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பவுமே ஒரு கிரகம் வக்கரம் அடைஞ்சு அந்த வக்கர நிவர்த்தி ஆகும்போது, அதே மாதிரி அதிசாரமாக போகும்போது, அதுக்கடுத்தது நீச்சமடைந்து அந்த ராசியை விட்டு விலகி அடுத்த ராசிக்கு வரும்போதெல்லாம் பலம் அடையும் ஒவ்வொரு கிரகமும், அது எந்த கிரகமாக இருந்தாலும். அப்போ இந்த நீச்ச ராசியை விட்டு விலகிய சூரிய பகவான் விருச்சிக ராசியில் அதீத பலத்தோடு அற்புதமாக சஞ்சாரம் பண்றார் இந்த காலகட்டம். இதுல பார்த்தீங்கன்னா நிறைய ராசிக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்களை இந்த சூரிய பகவான் கண்டிப்பாக கொடுப்பார். இந்த சூரிய பகவான் அப்படிங்கும்போதே பித்ருக்காரகன், பிதாமகன், இவரோட ஒளியை வாங்கின்னு தான் எல்லா கிரகமும் செயல்படுறது, ராகு கேது தவிர. ஆக இந்த சூரிய பகவான் 17/11/2025 முதல் 1/12/2025 வரைக்கும் சனி பகவானின் அனுஷம் நட்சத்திர காலில் சூரிய பகவான் டிராவல் பண்றார். அடுத்தபடியா 2/12/2025 முதல் 15/12/2025 வரைக்கும் புத பகவானின் கேட்டை நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். இந்த விசாகம் 4ஆம் பாதம் வரல, ஏன்னா ஒரே ஒரு நாள் தான் இருக்கார். ஆட்டோமேட்டிக்காக இந்த சனீஸ்வர பகவானோட அனுஷ நட்சத்திரம் வந்துடுறார். ஏன்னா விசாகம் 4ஆம் பாதம், அனுஷம், கேட்டை ஆகிய நட்சத்திரங்கள் தான் விருச்சிக ராசி.
ஆக இந்த காலகட்டத்தில் சனி பகவானின் நட்சத்திர சாரம், புத பகவானின் நட்சத்திர சாரத்தில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்றது அற்புதமான பலாபலன்களை நிறைய ராசிக்கு கொடுக்க போறார். அந்த வகையில் ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான பலாபலன்களை நான் இப்பொழுது தெரிந்து கொள்வோம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? அன்பான மீன ராசி நேர்களே, இந்த அருமையான காணொலியில நம்ம பார்க்க போறது சூரிய பகவானின் அதி அற்புதமான ஒரு பயிற்சி. இந்த சூரிய பகவான் உங்களுக்கு அதி அற்புதம் தான். ஏன்னா பகை ருண ரோகாதிபதி. எப்பவுமே பகைமை இருக்கக்கூடாதுங்க, ருணம் கடன் இருக்கக்கூடாதுங்க, ரோகம் வியாதி இருக்கக்கூடாதுங்க. கரெக்டா? என்றைக்குமே வியாதி இல்லை அப்படின்னாலே அவன் வந்து பாக்கியவான். டாக்டர்கிட்டே போகலை அப்படின்னா அவன் பெரிய பாக்கியசாலி. கடனே இல்லாதவன் கொடுத்து வச்சவன் நிம்மதியாக தூங்குவான். காலங்காத்தால எந்த கடன்காரன் வருவானோ அப்படின்னு பயந்து பயந்து தூங்காம நல்லா தூங்குவான். அடுத்தது பகைமை, எதிரி இல்லை அப்படின்னா அவன் தான் ராஜா. அப்ப இந்த பகைருண ரோகாதிபதியாக சூரிய பகவான் அமைந்தது பெரிய பாக்கியம். அந்த வகையில் இவர் எங்க இருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட அஷ்டம ராசியில மறைவு, நீச்சம். பரவாயில்லப்பா, கொஞ்சம் வெளியில எழுந்து வந்துட்டீங்க மீனராசி அன்பர்கள். அதுவும் இந்த குரு பகவான் வந்து உங்களுக்கு அதிசாரமாக கடகத்துக்கு வந்ததுலேருந்தே கொஞ்சம் மனசுல நிம்மதி கிடைச்சிடுது. எதையும் சமாளிச்சிடலாம்பா அப்படிங்கிற ஒரு தைரியம் வந்துடுச்சு. ஏன்னா ஜென்மராசியை 9ஆம் பார்வையாக பார்க்குறது அவர் பெரிய விஷயம். ஜென்மராசியில் சனீஸ்வர பகவான் இருந்தால் கூட இந்த குரு பகவான் பார்க்குறாரு பாருங்க, 9ஆம் பார்வை அற்புதம். அதனாலேயே சமாளிச்சிங்க, ஒரு சந்தோஷம் வந்துடுது. அந்த வகையில் இந்த அஷ்டமராசியில் மறைவு நீச்சம் அப்படின்னாலும் ஒரு சில நன்மைகளை நீங்கள் எதிர்பார்த்தீர்கள், பரவாயில்லை, உங்களுக்கு ஓரளவுக்கு முன்னேற்றம். அந்த வகையில் இந்த அஷ்டமராசியை விட்டு விலகி எங்கே வர்றாருன்னா பாக்கியஸ்தானம் அப்படிங்கிற 9ஆம் இடத்துக்கு வர்றார். 9ஆம் இடத்துக்கு சூரிய பகவான் வர்றது ஓரளவுக்கு நல்ல இடம்தான். ஆனால் இதில் ஒரு விசேஷம் என்ன தெரியுமா? இந்த சூரிய பகவானை குரு பகவான் தனது 5ஆம் பார்வையாக பார்க்குறார் விருச்சிக ராசியை. அற்புதம். அடி தூள் கலப்பி போயிட்டே இருப்பீங்க. இவ்வளோ நாளாக அப்படியே சோம்பேறியாக இருந்தீங்க. ஏன்னா உங்களால் செயல்படுத்த முடியல, ஒரு பயம், ஒரு வேகம் இல்லை, அந்த மாதிரி இருந்தீங்க. உங்களை சொல்லி குற்றம் இல்லை. சில பேர் படித்தவங்க, இந்த ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க சமாளிச்சிட்டிங்க. ஆனால் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இருந்தவங்க கொஞ்சம் உடம்பு இதாச்சு, இதாக அப்படியே சமாளிச்சிங்க. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன். இப்போ இந்த பாக்கியஸ்தானத்துக்கு வந்தோடனே உங்களுக்கு சில அதி அற்புதமான பலன்களை கண்டிப்பாக இந்த சூரிய பகவான் குரு பகவானின் பார்வையை பெற்று கொடுக்க போறார். அற்புதம். உத்தியோகத்தில் இதுவரைக்கும் இருந்து வந்த அந்த குழப்பங்கள் பிரச்சனைகள் எல்லாமே தீரும்.
அதுமாதிரி தொழில் வியாபாரம் அற்புதமாக இருக்கும். ரொம்ப சாதாரணமாக சின்ன தொழில் பண்ணினவங்க கூட இப்போ ஓரளவுக்கு அதை கொஞ்சம் பெருசு பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனுக்கு வருவீங்க. இந்த நேரத்தில் தந்தையார் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. தந்தையார் வழி உறவினர்கள், இந்த சித்தப்பா பெரியப்பா அவங்க பசங்க எல்லாமே உங்களுக்கு சகோதர சகோதரிகள் எல்லாருமே உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கிறது ஒரு தைரியத்தை கொடுக்கும். எப்போவுமே குடும்பத்தில் ஒரு சப்போர்ட்டிவ் இருந்தாலே தைரியம் இருக்கும். நமக்கு யாருமே இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கலாம ஒரு பெரிய சப்போர்ட்டிவ் கிடைக்கும். 17/11/2025 முதல் 1/12/2025 வரைக்கும் லாபாதிபதியும் விரையாதிபதியுமான சனீஸ்வர பகவானின் அனுஷம் நட்சத்திர காலில் டிராவல் பண்ணுறாரு. இந்த நேரத்தில் லாபங்கள் உங்களுக்கு அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எப்படி நிறைய ஒர்க் பண்ணுவீங்க, அதற்குண்டான லாபம் ஆட்டோமேட்டிக்காக இந்த தொழிலில் உங்களுக்கு கிடைக்கும். அதுமாதிரி உத்தியோகத்தில் கடுமையாக போராடுவீங்க ரொம்ப. ஏன்னா புரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி 3 பேருமே இப்போ கொஞ்சம் தெளிவுக்கு வந்துட்டீங்க. அப்போ நல்ல வேலை செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இப்போ உங்களுக்கு வரும். அப்போ அந்த ஆர்வம் வரும்போது அந்த ஆர்வத்தோடு நீங்கள் வேலை செய்வீங்க. கண்டிப்பாக ஒரு பெரிய முன்னேற்றம் இந்த உத்தியோகத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த நேரத்தில் எதிர்பாராத ஒரு வெளியூர் பிரயாணம் ஒன்றை மேற்கொள்வீர்கள். திடீர்னு அது எதுக்காகன்னு தெரியாது, டக்குன்னு கிளம்பிடுவீங்க, போயிட்டு வருவீங்க. அதனாலே உங்களுக்கு சில அந்த மனசில் இருந்த கவலைகள்லாம் குறையிறதுக்கு ஒரு வாய்ப்பு அந்த பயணங்களின் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தபடியாக குடும்பத்தோட ஆன்மீக சுற்றுலா இல்லைன்னா இன்ப சுற்றுலா செல்வதற்கு ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் கிடைக்குங்க. அப்புறம் வீடு மனை வாகனம் ஏதானும் வாங்கணும் அப்படின்னு நினச்சி திட்டம் போட்டிருந்தீங்க, எல்லாமே ஒரு பாசிட்டிவாக போயின்னு இருக்கு, பட் பைசா இல்லை, கொஞ்சம் இதில் இருக்குது, வங்கி கடன் உதவி எதிர்பார்த்துட்டு இருக்கோம், அது வந்ததுன்னா இதை முடிச்சிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் அப்படியே பாலாறு தேனாறு போல் ஓடும். ஏன்னா டக்குன்னு அந்த வேலை முடியும், வங்கி கடன் உதவி டக்குன்னு கிடைக்கும். அதை வச்சு வீடு மனை வாகனம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். அடுத்தபடியாக 2/12/2025 முதல் 15/12/2025 வரைக்கும் 4 7 குடைய அதிபதி, அதாவது சுகாதிபதி கலத்திராதிபதி புத பகவானின் கேட்டை நட்சத்திர காலில் டிராவல் பண்ணுறார். அப்போ உங்களோட அறிவின் மூலமாக சில வேலைகளை செய்யக்கூடிய ஒரு பாக்கியம் இந்த காலகட்டத்தில் அமையும். அறிவு அப்படின்னா என்ன? இந்த வேலையை நம்ம எடுத்து செஞ்சோம் அப்படின்னா இது நமக்கு பாசிட்டிவாக முடிஞ்சதுன்னா ஒரு வருமானம் கிடைக்குமே, செய்யலாமா? அப்போ கண்டிப்பாக யோசிப்பீங்க, செய்வீங்க, வருமானம் வரும், நிம்மதியாக இருப்பீங்க. ஸோ யோசிக்கணும், யோசித்து அந்த வேலையை நீங்கள் எடுத்துக்கணும். அதுமாதிரி இந்த நேரத்தில் உறவினர்கள் உங்களுக்கு ரொம்ப, அது நிறைய பேர் குடைச்சல் கொடுத்துருந்தாங்க, அவங்கெல்லாம் வந்து மனம் திருந்தி உங்களுக்கு ரொம்ப ஆதரவாக இருப்பாங்க. அதேமாரி தாய் வழி உறவினர்கள் ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. மாமன்மார்கள் மைத்துனன்மார்கள் இவங்கெல்லாம் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. அடுத்தபடியாக படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம். ரொம்ப அதாவது அந்த படிக்கிற குழந்தைகள்னாலும் இந்த ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைகள்லாம் ஓரளவுக்கு சமாளித்து படித்து ஏதோ அப்படியே வந்துட்டாங்க.
ஆனால் இந்த புரட்டாதி நட்சத்திர குழந்தைகளும் அப்படி தான் வந்தாச்சு. ஏன்னா புரட்டாதி ஓரளவுக்கு பரவாயில்லைங்கிற மாதிரி வந்தாச்சு. ஆனால் ஒரே ஒரு பாதம் தான். அந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைகள் தான் கொஞ்சம் அப்படியே ஒரு டைலமால இருந்தீங்க. அந்த குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு நல்ல படிப்பு இப்போ எல்லா குழந்தைகளுக்கும், இந்த மீனராசியை சேர்ந்த அத்தனை குழந்தைகளுக்கும் ஒரு நல்ல ஒரு படிப்பு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்குங்க. அடுத்தபடியாக வாழ்க்கை துணை உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க இந்த காலகட்டம். கணவனாக இருந்தால் மனைவியும், மனைவியாக இருந்தால் கணவனும் கண்டிப்பாக ரொம்ப அந்யோன்யமாக இருப்பாங்க. குடும்பத்தில் இந்த சண்டைகள்லாம் குறையும். சண்டை வருமானம் இல்லைன்னா சண்டை வருங்க. சண்டை வந்து பிரச்சனை கிடையாது. ஆனால் அந்த காசு இல்லை, வருமானம் இல்லைன்னா சண்டை வரும். அந்த சண்டையெல்லாம் கண்டிப்பாக தீரும், பிரச்சனைகள் தீரும். பணப்பிரச்சனை தீர்ந்ததுனாலே குடும்ப பிரச்சனை ஆட்டோமேட்டிக்காக தீர்ந்துடும். ஸோ இந்த பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். அடுத்தபடியாக வாழ்க்கை துணையை அழைச்சிக்கிட்டு ஒரு இன்ப சுற்றுலா போயிட்டு வருவீங்க. அதுக்கு ஒரு திட்டம் போடுவீங்க. அடுத்தபடியாக இந்த நண்பர்கள் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருக்கிறது பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. அற்புதமாக ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக நவ கிரகங்களில் உள்ள சூரிய பகவானிற்கு நெய் தீபம் ஞாயிற்றுக்கிழமை காலையில் 6லேருந்து 7 போட்டு வாங்க. அதி அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணீங்கனாலே உங்களது பகைருண ரோகாதிபதி சூரிய பகவான் உங்களது பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து குருவின் 5ஆம் பார்வையை பெற்று அதி அற்புதமான வாழ்க்கை முன்னேற்றத்தை கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.